ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா ஐம்பொன் தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே நியூ அரைவல்ஸ், புதுசாக வந்திருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு கிவ் அவேவும் உங்களுக்கு கொடுத்துடலாம். அழகான கோதுமை செயின் முகப்பு பேட்டர்ன் தான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிவ் அவே. இந்த கிவ் அவேல நீங்கள் வின் பண்ணணுன்னா நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக இந்த கிவ் அவேல நீங்கள் வின் பண்ணலாங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஐம்பொன் தாலி சரடு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி பத்து சவரம் தடிமனில் இருக்குங்க. இது எல்லாமே கட்டிங் சரடு. கட்டிங் சரடு பத்து சவரம் தடிமனில் இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். எட்டு புடி chain, twenty four inches chain. நல்ல ஒரு நல்ல ஒரு ஷைனிங் கட்டோடு இருக்கும். நல்லா தெரியும் கட்டிங் சரடு உங்களுக்கு டிஃப்ரென்ஸு. நல்ல வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உருக்கல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய வளையம் தான் வரும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். உங்களுக்கு ஐம்பொன்னில் வர்றதுனால எந்த இச்சஸ் ப்ராப்ளமும் இந்த கொடியில் உங்களுக்கு வரவே வராது. நல்லா தடிமனாக பத்து சவரம் தடிமனில் நீங்கள் தாலி கொடி போடணுன்னா இது இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு தெருப்பாக இருக்கும் கழுத்துக்கு. ஒரு கொடி போட்டாலே நல்ல தெருப்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுத்துருந்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ செவன் டபுள் நைன் மட்டும்தான். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இந்த கொடியோட விலை. செவன் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு மீடியம் சைஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு தாலி கொடி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ், ஒரு அஞ்சு சவரம் பேட்டர்னில். இதுவுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கட்டிங் சரடு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஐநூறுரூவா வந்து வரும் இந்த கொடி. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டெய்லி வேர் பண்ணிக்கலாம். அந்த கொடியெலாம் வளையத்தில் உருக்கல் ஆட் பண்ணி நீங்கள் போட் போட்டுக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சவரம் அஞ்சு சவரம் கெட்டி இருக்கும். இது வந்து பத்து பிடி செயினுங்க, தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். நல்லா மெலிசாக லாங்காக தாலி சரடு வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு கட்டிங் சரடு தான். நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் கட்டிங் சரடு தேர்ட்டி இன்ச்சஸ், நல்ல ஒரு அழுத்தமான கொடி. ஒரு அஞ்சு சவரம் திக்னஸில் இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வளையமும் இருக்குது. நீங்கள் தாலி உருக்கள் கோத்தும் போட்டுக்கலாம். நல்ல லாங் பார்த்துக்கோங்க. இது வந்து ஐம்பொன்னில் கேரண்டியில் தான் வரும் உங்களுக்கு. இந்த ஐம்பொன் தாலி சரடு கேரண்டி ஐட்டம்ங்க. ஐம்பொன் மிக்சர் கேரண்டி. ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். இது ஒரு கொடியோட விலை பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பிடி வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு ஃபோ கொடுப்போம் நம்ம. இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். தேர்ட்டி இன்ச்சஸ் தாலி சரடு, நல்ல ஒரு மீடியம் சைஸ், ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் இதே எட்டு புடியில் வந்து பார்த்து இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரியும் பேட்டர்ன் இருக்குது. இதுதான் நிறைய பேர் புக் பண்ணுற ஒரு மாடல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கோல்டன் பால்ஸ் வச்சு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். முகப்பு வச்சு இது ஒரு அஞ்சு சவரம் கெட்டி எல்லாத்துலேயுமே வளையம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உருக்கல் ஆட் பண்ணலாம், செயின் மாதிரியும் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. தேர்ட்டி இன்ச்சஸ்லேயே ஒரு பத்து சவரம் தடிமனில் உங்களுக்கு தாலி கொடி வந்திருக்கு. உங்களுக்கு மாடல் நான் கா காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல லாங் இது உங்களுக்கு. நல்ல க பத்து பிடி செயின் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவ்வளோ கனத்தில் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நல்ல ஒரு கனம், நல்லா எனக்கு ஒரு பெருசாக ஒரு பத்து சவரம் தடிமனில் தாலி கொடி வேணும், அதுவும் தேர்ட்டி இன்ச்சஸில் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். சேம் இதுவுமே உங்களுக்கு கட்டிங் சரடு தாங்க. எல்லாமே நம்ம கட்டிங் சரடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மாடலு. நல்ல ஒரு பத்து பிடி செயின் இது. பத்து பிடி செயினில் பத்து சவரம் தடிமனில் தாலி கொடி, கட்டிங் சரடு, ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வரும். ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பாருங்கள், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு பத்து சவரம் தடிமன்லேயும் இருக்குது, பத்து பிடி செயினுமே கூட. இது எயிட் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். கட்டிங் சரடு ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். எயிட் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கொடி மாடல் பேட்டர்ன். கொடி மாடல் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பேட்டர்ன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கொடி மாடல்லாம் நம்ம தங்க கொடி போடுற மாதிரியே இருக்குங்க. நம்ம ரெகுலராக வேர் பண்ணுவோம்ல, தங்க கொடி போடுற மாதிரியே இருக்கும். கேரண்டியில் வரும். நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு போட்டிங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் கூட மெயின்டைன் பண்ணலாம். ரெகுலர் வேர் பண்ணால் கண்டிப்பாக ஒன் இயர் கிட்ட வரும். ரெகுலராக நீங்கள் வந்து வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் கொடி மாடல். இதில் வந்து உங்களுக்கு எட்டு பிடியிலுமே அவைலபிள், பத்து பிடியிலுமே அவைலபிள். எட்டு பிடி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். பத்து பிடி வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருந்த ஒரு தாலி கொடி உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து தாலி சரடு வந்து பத்து சவரனில், அஞ்சு சவரனில், மூணு சவரனில், ரெண்டு சவரம் திக்னஸ்லலாம் கூட தாலி கொடி இருக்குங்க. எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் ரெகுலராக வேர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த தாலி சரடு பாருங்கள். இதுலேயே நான் இப்போ மூணு வெரைட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சவரம் இந்த கெட்டி செயின் சொல்லுவாங்களே அந்த மாதிரி தாலி கொடி இது. இது எல்லாமே ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்துருங்க. ரெகுலராக வேர் பண்ணாலே உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். எல்லாமே கட்டிங் சரடு. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ரெண்டு கொடியும் பாருங்கள், ஒரு மூணு சவரம் திக்னஸில் இருக்கும். ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். கட்டிங் சரடு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ஒரு மூணு சவரம், பக்கத்தில் இருக்க கொடி ஒரு ரெண்டு சவரம். ரொம்ப மெலீஸாக கழுத்தில் கொடி இருக்கிறதே தெரியக்கூடாதுன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. இந்த மூணு சவரம் திக்னஸ் தாலி சரடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஒரு மூணு சவரமில் கட்டிங் சரடு, கேரண்டி சரடுங்க, ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு சவரம் திக்னஸில் தாலி சரடு இருக்குன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் தான். ஏன்னா ஒரே ரேட் தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே எட்டு பிடி தான், ஃபோர் டபுள் நைன் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி உங்கள் இது புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், பாக்ஸ் கட்டிங் சரடு, ஏடி ஸ்டோன்ஸை லுக் பண்ண மாதிரியான ஒரு பேட்டர்ன். முகப்பு மேலே இந்த சிலிண்டர் ஷேப் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம தாலி ஆட் பண்ணி கோத்துக்கலாம். ஏன்னா வளையம் இருக்கிறதுனால நம்ம தாலி ஊர்கள் கோத்துக்கலாம். ஒயிட் ரூபி பேட்டர்னில் பாக்ஸ் கட்டிங் செயின், வளையம் இருக்குது. இந்த மாதிரி எஸ் ஹூக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டியில் வருங்க இது எல்லாமே. நீங்கள் சீல் செக் பண்ணி கூட நிறைய பேர் வாங்குவாங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே ரெகுலர் வேர் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ் உங்களுக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கு பேட்டர்ன். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஏன்னா இந்த ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஒயிட் ரூபியில் குவாலிட்டியான பாக்ஸ் கட்டிங் செயின் எட்டு பிடியில் ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி தான். அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தது பால்ஸு, இது வந்து சிலிண்டர் ஷேப் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்பைரல் மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லுக் நெக்கில் இருக்கும்போது ஏடி ஸ்டோன்ஸில் ரொம்பவே அழகாக இருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து எட்டு புடியில் twenty four inches chain box cutting. இந்த பாக்ஸ் கட்டிங் செயினே நிறைய பேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தால் தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெகுலராக நம்ம கோல்டு யூஸ் பண்ணும்போது ஒரு கலர் வருங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் நம்ம வேர் பண்ணியுமே பார்த்துருக்கோம், நல்லாயிருக்கும். கழுத்தில் வேர் பண்ணியிருக்கும்போது கோல்டு லுக் தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு தெரியாது. வேர் பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஜீரோ தான், ஃபைவ் ஃபிஃப்டி. ரொம்ப நல்லாயிருக்கும். முகப்பு ஏடி ஸ்டோன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி ஓகேங்களா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒன் கிராம் மாடல். இது நிறைய பேர் புக் பண்ணியிருப்பீங்க. செவன் ஹண்ட்ரட் சம்திங் நம்ம கொடுத்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன். ஏன்னா ஹோல்சேல் கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே கொடி அதே குவாலிட்டியில் உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கிது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ரெகுலராக வேர் பண்ணுவோம்ல தாலி கொடி, ஒன் கிராம் மாடல்னு சொல்லுவோம் இதை.
ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தங்கத்தில் தாலி கொடி போட்டுட்ருக்க மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் இதுவுமே கொடி மாடல். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. இந்த கொடியெலாம் நம்ம போடுறதுக்கே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள். நான் ஒரு கவரிங் செயின் வாங்கினா ஒரு மாதிரி மோட்டாவாக இருக்கும், பிகுவாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் சூப்பராக இருக்கும். இந்த கொடியெல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான். எட்டு புடி கேரண்டி, ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அது எல்லாமே இதை மாதிரி கஸ்டமைஸ் பண்ண தாலியுமே இருக்குங்க. தாலி சரடில் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியுமே நம்மக்கிட்ட இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். முறுக்கல் கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னங்கீத்து டிசைன்ஸ் தாலி சொல்லுவோம்ல, இது நாமம். தென்னங்கீத்து பேட்டர்ன் இல்லை, இது நாமம். இதில் ஒரு ஜோடி குண்டு, கால் சவரம் எல்லாமே கொடுத்துருக்கு. செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு புடியில் கெட்டி செயின் வந்துடும். நல்ல ஒரு உருட்டு மாடல் தான். இதுவுமே கட்டிங் சரடு தான். இது எல்லாமே ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வருங்க. ரெகுலராக வேர் பண்ணாலே உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். ஒன் இயர் கிட்ட ரெகுலராக வேர் பண்ணலாம். ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு போட்டிங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் கூட கண்டிப்பாக மெயின்டைன் ஆகும். இப்போ வந்து நிறைய பேருக்கு தங்கம் பயமாக இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஏன்னா செட்டாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். இதில் ரெண்டு பேட்டர்ன் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நாமம், தென்னங்கீத்து டிசைன்ஸ். மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ் இந்த தென்னங்கீத்து டிசைன்ஸ் தான். நம்மக்கிட்ட நிறைய புக் ஆகிற ஒரு மாடல் இந்த தென்னங்கீத்து டிசைன்ஸ். இதுலேயுமே ஒரு ஜோடி குண்டு கால்சம். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இது ரொம்பவே உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். நம்ம தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த தாலியோட விலைலாம் ரொம்ப ரேட் அதிகங்க. நம்ம செட்டாக நம்ம தாலி கொடியோட அந்த தாலி கொடி மட்டுமே நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் நம்ம மூவ் பண்ணுறோம். எட்டு கொடியில் ஐம்பொனில் நம்ம த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் மூவ் பண்ணுறோம். செட்டாக உங்களுக்கு வந்து சிக்ஸ் டபுள் நைன் கிடைக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ரொம்ப தின்னாக்க ஒரு சவரம் மெலிஸ்லேயும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் தாலி சரடு. நிறைய பேர் வந்து இந்த காலேஜ் கோயிங்லாம் வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. மேரிட் சொல்கிறேன் நான். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது அக்கா. எனக்கு கழுத்தில் இருக்கிறதே தெரியக்கூடாது, ரொம்ப மெலீஸாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்ல ஒரு கட்டிங் சரடு மாதிரி தான் இது. கொடி ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மெலிசாக கழுத்தில் வேர் பண்ணும்போது ஒரு அழகான ஒரு அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தாலி கொடி தான் இது. ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் சொல்லலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது ஒரு ரெண்டு சவரம் கூட சொல்லலாங்க. ஆனால் கெட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு சவரம் திக்னஸில் தான் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில். நான் உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணுறேன், பார்த்துக்கும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறுரூபா. ஏன்னா இது கெட்டி செயின் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஒரு சவரம் பேட்டர்னில் தாலிக்கொடி.
ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது முகப்பு சரடு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மகாலட்சுமி முகப்பு, தாமரையில் மகாலட்சுமி, மல்டி ஒர்க். நிறைய பேர் புக் பண்ணுறது இந்த மல்டி ஒர்க்கு புக் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி நீங்கள் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எஸ்ஓ கவுத்துட்டு நீங்கள் உருக்கள் ஆட் பண்ணியுமே சரடு மாதிரியுமே வேர் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஒரிஜினல் ஃபார்மிங் தாலி சரடு. ஃபார்மிங்னா தெரியும், தங்கம் மாதிரியே இருக்கும். அதுதான் ஃபார்மிங். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தேன். சிக்ஸ் ஃபிஃப்டி தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்கொயர் மாடல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you.